என்ன பேசுவோம் வாயில இருந்து புடுங்கலான்னு எல்லாம் ஒண்ணா நான் நார்மலா ஒரு ரிலாக்ஸ் சார் ரிலாக்ஸா பேசுறேன் நானு.
இல்ல, கேமராக்காக வந்து நிக்கல நாங்க. நீங்க தப்பா பேசுறீங்க, நான் தான் ரிலாக்ஸா சொல்றோம்.
சரி ஓகே சரி போங்க போங்க.
கேமராக்காக வந்து நிக்கல, வந்து நின்னுறோம்.
நானும் எவ்வளவு சொல்லிட்டேன், டிராபிக் வந்து சொல்றேன், ஆம்புலன்ஸ் வந்து சொல்றேன், என்னதான் பேசுவாங்க நீங்க?
இல்ல, கேமரான்றது தப்பு.
என்னதான் பேசுவீங்க? ஏதாவது ஃபாஸ்டா பேசுங்க, ஏதாவது பேசுங்க சரியா?
நாங்க உங்களுக்கு கோஆபரேட் பண்றோம்.
கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் போயிடு, கொஞ்சம் ஓரமா போங்க. டிராபிக்
சரி, ஓகே மேடம்.
என்ன அடிக்கணுமா? அடங்கி உள்ள
எங்களால நிக்க முடியல, டம்ப் ஆகுதுல, காத்து வரணும்ல, உட்காந்துருக்காங்கல்ல, மேல கட்டி எல்லாத்தையும் இழுத்து போட்டுருவோம் லைனா.
கொஞ்சமாவது விடுமா ஃப்ரீயா. இந்த கழுத்தை இது பண்ணது மேல கழுத்தை முடிச்சு எங்களுக்கு போட்டுருங்கம்மா. போராட்டம் பண்றதுக்கு கூட ஒரு அனுமதி. இவ்வளவு இடம் இருக்குது, இவ்வளவு இடத்துல இது பண்ணிட்டு மறுபடியும் கழுத்தை எடுத்துட்டு வந்து இறக்குறீங்க.
நான் என்ன அதுக்கு தான் நான் சொன்ன அவர் தப்பா எடுத்துக்காதீங்க.
இரு இரு இருமா அம்மா அம்மா இல்லம்மா, நூறு பேர்
எங்க இருந்தாலும் உங்க போராட்டம் என்ன இவ்வளவு நாள் பதிமூணு நாள் கோஆபரேட் தான் பண்ணிருக்கோம். எந்த இஷ்யூ கிடையாது, போலீஸ்க்கும் உங்களுக்கு எந்த இஷ்யூ கிடையாது.
அம்மா அம்மா ஒரு ஒரு நிமிஷமா
சரியா? ஓகேவா இல்லையா? ஏதாவது சொல்லியிருக்கோமா? இன்னைக்கு தான் நான் இறங்கி வந்திருக்கேன்னு. சரியா?
அம்மா.
கோர்ட் ஆர்டர் வந்துருச்சு, நம்ம அதை ஒபே பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அதனால தான் சொல்றேன், டிராபிக் வந்து இம்பார்ட்டன்ட் இல்லைங்க.
இல்லம்மா
ஜிஹெச் இருக்கு நமக்கு, அதுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. உங்களை நாங்க எங்கேயும் சொல்லவே இல்லை, ஒரு ஓரமா நில்லுங்க. டிராபிக் நம்ம ரெகுலேட் பண்ணணும் இல்லையா? அதை நம்ம தடுக்கவே கூடாது. எங்க சொன்னா நீங்க அக்செப்ட் பண்ணி போயிட்டா பரவாயில்ல, வராது வராது நான் தான் தப்பா எடுத்துக்காதீங்க.
இருமா அம்மா அம்மா நீ மேடம் நீங்க சொல்றது முப்பது பேர் நிக்கிற இடத்துல ஒரு முந்நூறு பேர் நின்னா எப்படி இருக்கும்?
நான் தான் எல் அண்ட் ஆபீசர் இல்லையா? நான் தானே டிசைட் பண்ணணும். நீங்க கோஆபரேட் பண்ணணுமா இல்லையா?
கொஞ்சம் ஃப்ரீயா எங்களை விடுங்க, ரொம்ப ஃப்ரீயா விடாதீங்க. இல்லம்மா இங்க பாருங்களேன் எப்படி நிக்கிறோம் பாருங்களேன்.
இல்ல அதான் தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
இல்ல, அண்ணி இருக்காங்க, புரியுது மேடம், அண்ணி இருக்காங்க, அவங்களுக்கு நாங்க இது பாதுகாப்பு
ஏங்க இது ஃபுல்லாவே போராட்டக்காரர்கள் தான் இருக்கிறாங்க, இங்க மட்டும் இல்லைங்க. கவனிங்க, இங்க மட்டும் போராட்டக்காரர்கள் இல்ல, ஃபுல்லாவே போராட்டக்காரர்கள் தான் இருக்காங்க. கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி நில்லுங்க தான் சொல்றேன், வேற ஒண்ணும் சொல்லல. சரியா? இங்கே தான் நிக்கணும்னு இல்ல, போராட்டக்காரர்கள் முழுசா தான் இருக்காங்க.
இல்ல, அவங்க அண்ணி இருக்காங்க, தலைவர் இருக்காங்க, அவங்களுக்கு நாங்க நிக்கணும்ல, அவங்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.